ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கெட்டவர்கள் இருக்கவே போறதுங்கிறதுன்றதே நல்லது தானே. கெட்டவர்கள் இருக்க போறதில்லைங்கிறதுக்கு உண்மைதானே தங்கமே, நல்லது தானே. அவர்களுடைய உண்மையான முகம் தெரிய வந்துவிட்டது உனக்கு இப்போது. அதனால் தான் சொல்கிறேன் உன் சாயி பின்னென்ன நன்மைதானே என்று. கெட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று சந்தோஷப்பட்டுக்கோ. நல்ல வேளை மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் விலகிவிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை இழந்துட்டோங்கிற வருத்தத்தை தான் அவர்களுக்கு உணரச் செய்யப் போகிறேன். நிச்சயமாக உணர்த்தி காண்பிப்பேன். எனவே தீமை செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு போய்கிட்டே இரு. தடங்கள் இல்லாமல் வெற்றி பெற்று விடுவாய். நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். இன்று இரவுக்குள் பார், உனக்கு அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது. உனக்கு வேதனை அதிகமாக வந்துவிட்டது என்று பயந்து விட்டாய். சோதனையும் வேதனையும் அதிகமாக இருக்கிறது என்றால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். இன்று இரவுக்குள் ஒரு அதிரடி மாற்றம் இருக்கும். பெரிய மாற்றம், உனக்கான மாற்றம், அற்புதமான மாற்றம். மாற்றத்தை பார்த்து எவ்வளவு சந்தோஷம் அடையப் போகிறாய் என்பதை பார்க்கத்தானே போகிறேன். அவ்வளவு சந்தோஷம் அடைவாய் என்று வியாழனில் அதற்காகவே என்னிடம் நன்றி சொல்வதற்கு இன்று மாலையே என் ஆலயத்திற்கு வருவாய். வருவது மட்டுமல்லாமல் ஒரு விளக்கேற்று உன்னால் முடிந்த இனிப்பை பார்ப்பவர்களுக்கு கொடு. அது ஒருவராக இருந்தாலும் சரி, மூவராக இருந்தாலும் சரி, ஐவராக இருந்தாலும் சரி, ஏதோ உன்னால் முடிந்த இனிப்பை கொடுத்துவிடு. தங்கமே, உனக்கு நல்லது நடக்கும். அதனால் தான் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். பழிக்கு பழி வாங்குபவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனாலும் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், அவர்களை மன்னிச்சு விட்டுடு. மன்னிப்பது மிக நல்ல செயல் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் காரணம் கண்டு பயப்படக்கூடாது. உன் கவலைகள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும் அந்த வழியிலேயே. என் செல்வமே, என் அருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்கவா. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை நிச்சயமாக நான் தருவேன். உன் மனதிற்குள் வேறு எதையும் நினைத்து குழப்பாதே, கலங்காதே. அழுததெல்லாம் போதும்.
உனக்கு இனி உன் வாழ்வில் துன்பம் என்பதே இல்லை. உன் அகராதியிலேயே இனி இல்லை தங்கமே. அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். அந்த நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டன. இனி கவலைப்படுவாதே. நீ அப்போ கூட கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ மற்றவங்கள்ட்ட போய் வேதனையை சொல்லிக்கொண்டே இருந்தாய். ஆனால் அவர்கள் அவல் மெல்லுவது போல் மென்று ஒன்றாக திரித்து ரெண்டாக திரித்து பல மடங்காக திரித்து பரப்பிக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு என்று உன்னை எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். அன்புக்கு கட்டுப்படு, பாசத்துக்கு அடிபணிந்து விடு. ஆனால் அடங்காமல் இருக்கும் உறவுகளை நினைத்து பின்தொடராதே. கஷ்டப்படுவது ஏனோ நீதான் தங்கமே. உன் சாயப்பா சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில் யாரையும் முழுமையாக புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சிட்டு தான் எதையும் சொல்லணும். விளக்கம் கொடுத்தாலும் உன்னை புரியாதவர்கள் என்றால் அவர்களை விட்டு விலகிடணும். விலகி போனவங்கள்ட்ட கெட்ட விளக்கத்தை கேட்டு திரும்ப திரும்ப சேரலாமா? யோசிச்சுப்பார். வாழ்வது வாழப்போவது எப்படி என்று நீயாக தீர்மானிக்கணுமே தவிர அவர்களிடம் போய் கருத்து கேட்டால் நல்லதா சொல்வார்கள்? நீ நினைக்கிறாய் நல்ல உறவு என்று, நீ நினைக்கிறாய் நல்ல நட்பு என்று. இல்லை தங்கமே, நீ உன் குடும்பத்தை மட்டும்தான் நம்பணும். உன் குடும்பம் என்ன சொல்கிறதோ அதை மட்டும்தான் செய்யணும். அதை விட்டுவிட்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டு மயங்கி விடக்கூடாது. காலத்தை நீ வீணாக்கியது போதும். இனி உனக்கு முன்னேறும் காலம் வந்துவிட்டது. கோழைகள் தான் தோற்றுவிட்டேன் என்று சொல்வார்கள். தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனுஷனும் வெற்றியை அதிக தூரம் சுமக்க முடியாது. பிறக்கும் போதே யாரும் தான் என்னவாக ஆக வேண்டும் என்று நினைச்சு கொண்டா பிறக்கிறார்கள்? யோசி. எல்லாம் நீ கற்றுக்கொண்ட பிறகுதான், அதுவும் உன் அனுபவத்தால் மட்டுமே யோசிச்சு உணர முடியும். நான் சொல்வது புரிகிறதா? எதிலும் எங்கு நான் ஜெயித்து விட்டேன் என்று சொன்னாலும் கடைசி வரையில் உன் கையில் பிடித்திருக்க முடியுமா? முடியாது. தோல்விதானே முடிவு. இங்கு வெற்றி பெற்றவர்கள் வெற்றி பெற்று விட்டோம் வெற்றி பெற்று விட்டோம் என்று ஆட முடியுமா? இல்லை. அமைதியாக இருக்கணும். ஒரு சிலர் பார், ஊமையாக இருந்து எப்படியெல்லாம் காரியத்தை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஊமையாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டு விஷயத்தை ஒன்று கூட வெளிக்கொண்டு வரமாட்டார்கள். ஆனால் உன்னிடம் கறந்து விடுவார்கள். பாலை கறப்பது போல் உன்னிடம் அத்தனை உண்மைகளையும் கறந்து விடுவார்கள். நீ அவர்களைப் போல் நல்லவர்கள் என்றும் பழகிவிட்டாய். இனி கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோ. வேண்டாம், அவர்கள் உறவு வேண்டாம். இனிக்க இனிக்க பேசி, இழிச்சு இழிச்சு பேசி உன்னை கீழே தள்ளிவிட்டார்கள். அந்த மனதுள்ளவர்களா உனக்கு நட்பாக இருக்க வேண்டும்? வேண்டாம். கோடி கொடுத்தாலும் வேண்டாம். கூடி கெடுப்பவர்கள்.
உன்னை எப்படியெல்லாம் வஞ்சித்தார்கள். உன் வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்தவுடன் எப்படியெல்லாம் வார்த்தையை விட்டு பேசினார்கள். ஆனால் யோசிச்சுப்பார், யோசிச்சுப்பார் தங்கமே, உன்னை எப்படி பேசினார்கள். இப்போது அவர்கள் வீட்டில் நல்லது நடந்துள்ளதா இல்லையே? யோசிச்சுப்பார். நான் சொல்வது யாரென்று உனக்கு புரியும். இந்த வயதிலேயே தேவையா? இப்போதே இந்த வாழ்க்கை தேவையா? இது உனக்கு இந்த இந்த நேரத்தில் இது தேவையா? இந்த அளவுக்கு பொருட்கள் உனக்கு தேவையா என்று பொருட்களையும் சரி உறவுகளையும் சரி ஒப்பிட்டு காண்பித்தார்கள். ஆனால் இப்போது அவர்களிடத்தில் பொருள் வேண்டுமானால் இருக்கலாம், உறவுகள் இருக்கிறதா இல்லையே? தேடி வரவில்லை. ஏன்? அவர்களுடைய மனது கெட்ட மனது. கெட்ட மனதுக்கு நான் கொடுத்து விட்டேன். இன்னொன்றும் யோசிச்சுப்பார். நீ செய்யும் வேலையை எப்படியெல்லாம் உதாசீனப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசினார்கள். அவர்கள் முன்னேறி வந்து விட்டார்களா? யோசிச்சுப்பார். அவர்களை வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டேன் இந்த சாயி. யாரையும் பழி சொல்லக்கூடாது. என்னை நம்பிக்கொண்டே என்னை நம்பிக்கொண்டே அவர்களுக்கு அந்த மனம் இருந்து விட்டால் வேண்டாம். சாயியின் பிள்ளை நேர்மையாக இருக்கணும். என்னை அப்பாவாக நினைத்துவிட்டு தவறான செய்த தவறான செயலை செய்தால் எனக்கு அது அறவே பிடிக்காது தங்கமே. கலங்காதே, உனக்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.